ஹாய் வியூவர்ஸ், ninaithale innikum சீரியலில் தமன்னாவோட திட்டம் பழிக்கக்கூடாது, தாத்தா உயிருக்கு எந்த ஆபத்தும் வரக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்க நம்ம சேனலை லைக் பண்ணிட்டு பாருங்கள். ஜோசியர் வந்து ராணியோட வயிற்றுல கருவால் தான் அவர் உயிருக்கு ஆபத்து அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே சாவித்திரி, ரகுவரன், மனோக்கெல்லாம் உள்ள ஒரே ஹாப்பியாக இருக்குது. எப்படி தமன்னா இப்படி வந்து ஜோசியரை சொல்ல வச்ச அப்படின்னு தமன்னாட்ட கேட்குறாங்க. அவங்க வந்து சொல்கிறாங்க, நான் பாட்டி வந்து ஃபோனில் பேசிகிட்டு இருந்ததை கேட்டேன், நேத்ராட்ட உடனே ஃபோன் பண்ணி ஜோசியரோட நம்பரை வாங்கி அவரை மாற்றி சொல்ல வச்சுட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ரகுவரன் வந்து தமன்னா பிளானே வேறு லெவலில் தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி தமன்னாவை பாராட்டுறாங்க. உடனே சரி இதெல்லாம் சரி தான், எப்படி அந்த கிழவனை கொல்ல போகிற அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு நான் ஒரு பொருளை நேத்ராட்ட சொல்லி வர வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லி அந்த பொருளை எடுத்து காட்டுறாங்க. அந்த பார்த்தா கண்ணாடியாக இருக்குது. அந்த கண்ணாடியை என்ன, இந்த கண்ணாடியை வச்சு என்ன பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி சாவித்திரி மனவும் சிரிக்கிறாங்க. இந்த கண்ணாடியில் வந்து ஒரு விசேஷம் இருக்குது, இதை வச்சு தான் இந்த தடவை நான் ராணியை வந்து பழி வாங்க போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த தடவை நான் வந்து தோக்க மாட்டேன் ராணிக்கிட்ட அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க, பிளானை சொல்கிறாங்க. இந்த கண்ணாடி வந்து செகண்ட் வேர்ல்டு வாரில் வந்து யார் மேலேயாவது சந்தேகப்பட்டால் இந்த கண்ணாடியை தான் போட்டு விடுவாங்க. இது ஒரு மணி நேரத்தில் வந்து மஞ்சள் ஆகிடும். அதை தொடச்சிட்டு போடும்போது திரும்ப காது நரம்பில் பட்டு அவங்க மூளைக்கு ஏறி விஷம் ஏறி அவங்க இறந்துருவாங்க. அதை தான் இப்போ இந்த கணவனுக்கு நான் பண்ண போகிறேன் அப்படின்னு தமன்னா சொல்கிறாங்க. சரி பிளான் எல்லாம் சரி தான், நம்ம வந்து இதில் மாட்டிக்க மாட்டோமா, போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டில் இருக்கிறன்னு நம்மளை கண்டுபிடிச்சிட மாட்டாங்களா அப்படின்னு கேட்குறாங்க. நம்மளை கண்டுபிடிக்க வாய்ப்பே இல்லை, ஏன்னா இதில் வந்து ஒரு விஷம் தடவி இருக்கும், அது வந்து அவ்வளோ சீக்கிரம் யாராலையும் கண்டுபிடிச்சி சொல்ல முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. சரி அப்படின்னு சொல்லி இந்த பிளானையே பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி அதெல்லாம் ஓகே தான் பிளான்லாம், நீ எப்படி அந்த கிழவன்ட்ட இந்த கண்ணாடியை கொடுப்ப அப்படின்னு சொல்லி சாவித்திரி கேட்குறாங்க. நான் நாளைக்கு தான் பர்த்டே வருதுல்ல, நான் அப்படி அவர்கிட்ட போய் இதை ப்ரெசென்ட் பண்ணிட்டு வந்தேன் கண்ணாடியை அப்படின்னு நினச்சி பார்க்குறாங்க தமன்னா. அதை ரகுவரன் வந்து சாவித்திரிகிட்ட சொல்கிறாங்க, நாளைக்கு தான் கிழவனுக்கு பர்த்டே வச்சேன், தமன்னா அந்த கண்ணாடியை போய் ப்ரெசென்ட் பண்ண போகிறா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகே ஓகே பிளான்லாம் நல்லாயிருக்கு, இந்த முறை நம்ம ஜெயிச்சே தீருவோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே ராணி வந்து ஏன் இவ தாத்தாட்ட வந்து இப்படி வந்து பேசிகிட்டே இருக்கா, எப்பயும் போல் இல்லை, ஏதோ பிளான் பண்ணுறா, அவளை வாட்ச் பண்ணோம் அப்படின்னு சொல்லி தமன்னாவை வாட்ச் பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த கண்ணாடி கொடுக்கறத வந்து ராணி வந்து தடுத்து வேறு ஏதாவது கண்ணாடியாக மாற்றி வச்சுருவாங்களா, இல்லை வந்து என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு தெரியல. ஏதோ ஒரு பிளான் நிச்சயம் ராணி வச்சுருப்பாங்க தாத்தா உயிரை காப்பாற்றுறதுக்கு.